Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியாக பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சது உளுத்த பருப்பு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா அரை கிலோ பீட்ரூட்டை துருவி வச்சதை சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் தேங்காய், அஞ்சாறு முந்திரி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காயும் முந்திரியும் பீட்ரூட் பொரியலில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியாக பீட்ரூட் பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய குக்கிங் ரெசிபீஸ்க்காக மறக்காமல் Usha's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.